Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு கரூர் மாவட்டம் ஈசநத்தத்தில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவிலுக்கு கேரளா மாடல் Roofing ரெட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஓடு போட்டு மேலே வந்து ஓடு மாதிரி இருக்கிற ரெட் கலர் ஷீட் போட்டு 25 வருஷம் வாரண்டியோட பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளத்தில் அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணியிருந்தார். இன்ஃபேக்ட் கஸ்டமர் இல்லை, அந்த ஊர் அந்த எல்லாமே கொஞ்சம் முடிவு எடுத்துகிட்டு நம்மளுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா மணியன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் மெயினாக நம்மளை கைட் பண்ணார். நமக்கு இந்த வேலையை எடுத்து கொடுத்ததும், ஐ மீன் முன்னாடி நின்று இந்த வேலையை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்வாகி மாதிரி இருந்து எங்களுக்கு இந்த வேலையை எடுத்து கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கால் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு வேலை செய்யணும் வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. இல்லைங்கன்னா என்ன அளவுன்னு கேட்டேன். இந்த மாதிரி இப்போ நீலாகலம் வருது அப்படின்னா இப்போ ஒரு 10 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா அந்த மாதிரி இந்த கொட்டேஷன் இந்த மாதிரி வருங்கண்ணா அப்படின்னு. ஏன் ஃபோன்லேயே பேசினேன் எப்படிங்க, நேரில் வந்து சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க. இல்லைங்கண்ணா அந்த மாதிரி வர முடியாது, ஏன்னா நிறைய கால்ஸ் எங்களுக்கு வருது, கமிட்மெண்ட் இருக்குது. நீங்கள் கன்ஃபார்ம் ஆர்டர் அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு உறுதி கொடுத்தா தான் நான் வருவேன், இல்லைன்னா வர முடியாதுங்க. நான் இவ்வளோ பெரிய வேலை கொடுக்குறோம், இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி அப்படின்னாங்க. நான் ஃபோட்டோ வேணால் அனுப்பி போடுறேன், வீடியோ வேணால் யூடியூப்பில் இருக்குது பாருங்கள், கமெண்ட்ஸ் பாருங்கள், ரிவ்யூ பாருங்கள், எவ்வளோ வேலை செஞ்சுருக்குன்னு பாருங்கள், எத்தனை வீட்டுக்காரர் ரிவ்யூ கொடுத்துருக்கான்னு பாருங்கள், இதெல்லாம் செக் பண்ணுங்கள். நீங்கள் கன்ஃபார்ம் இல்லாமல் நான் வர முடியாதுன்னா இல்லை அப்படின்னா என்னால் அந்த வேலையே எனக்கு வேண்டான்ட்டேன். ஏன்னா என்னோட சூழ்நிலை இதுதாங்க. நிறைய கால்ஸ் பேசுகிறேன், எல்லார் வீட்டுக்கும் நம்ப முடியுமா? எல்லாருமே போனாலும் வேலை கொடுத்துட்றாங்களா? அப்படிலாம் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக போல்டாக இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு மட்டும்தான் நான் போய் அளந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு நான் வேலை செஞ்சு நீட்டாக முடிச்சு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நான் பேசின அந்த தோரணை அவருக்கு பிடிச்சி போச்சு. சரி ஓகே, இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஏதோ ஒரு இருக்கணும், நீங்கள் நேரில் வந்து விளக்கம் கொடுங்க, எல்லா கோயில் சார்பாக எல்லாமே இருப்பாங்க, நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். உள்ளே போயிட்டெல்லாம் அளந்து பக்காவெல்லாம் வேலையை செஞ்சு முடிச்சு, ஐ மீன் உள்ளே போய் அளந்துட்டு வெளியே வந்து எல்லாம் கொட்டேஷன் போட்டால் ஒரு 10-20 பேர் இருந்தாங்க. எந்திரிச்சு நின்று போல்டாக இந்த மாதிரி இப்படி வரும், இந்த மாதிரி இப்படி வரும்னு எக்ஸ்பிளைன் பண்ண விதம் பிடிச்சிருந்துச்சி. அந்த போல்டு அந்த ஆனஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சிச்சு. அந்த ஊருக்காரங்களே லைக் பண்ணாங்க, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த வேலையை நான் நீட்டாக செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக உங்ககிட்ட கேட்பேன், நல்லா வேலை நல்லா சாட்டிஸ்ஃபைடாக திருப்தியாக இருக்குதா நான் கேட்பேன், நீங்கள் ஓகேனா தான் நாங்கள் இங்கேருந்து கிளம்புவோம் அப்படிங்கிற வாக்குறுதி கொடுத்துருந்தேன். இது கிட்டத்தட்ட ஒரு 19 லட்ச ரூபா ப்ராஜெக்ட்டுங்க. கம்ப்ளீட்டாக அது வந்து நீட்டாக வந்து முடிச்சிட்டேன். நான் வேலையை முடிச்சுட்டு நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றினான்னு கேட்டேன். ஓகே நல்லா இருக்குது, நீங்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி தான் நாங்கள் அங்கேருந்து வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இல்லைனா வண்டி நகராது. இதுதான் நாங்கள் உறுதியாக சொல்கிற ஒரே விஷயம். காஸ்ட் எச்சு தாங்க, நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். எல்லாரும் கூட அதிகமாக தான் சார்ஜ் பண்ணுறேன். நான் என்ன பண்ணிட்டோம், குவாலிட்டியாக வேலை செய்கிறேன். நீ லேட் ஆகுது இந்த மாதிரிலாம் பாருங்கள், இந்த ஏ டைப் இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்து பண்ணும்போது 3-4 நாள் ஆச்சு இதெல்லாம் சீட் அடித்து அதெல்லாம் லெவல் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு. ஏன்னா உள்ள கிளாஸ் சீட்டும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். பின்பக்கம் பாருங்கள், அப்படியே அந்த டிரான்ஸ்பரண்ட்டுக்கு கோயிலுக்கு உள்ளே நின்று மேலே கோபுரத்தை பார்த்தா கூட அங்கே பாருங்கள் எப்படி கிளாஸ் சீட் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த எக்ஸ்பென்சஸ் ஆகுது. அதே மாதிரி ஒருத்தர் 10 பொருள் போட்டால் 20 பொருள் போட்டு வேலை செய்யணும். 20 வெயிட்டாக போடுறோம், திக்னஸாக போடுறோம், குவாலிட்டியாக போடுறோம், லேட் ஆகுது. ஊர் விட்டு ஊர் வந்து வேலை செய்கிறோம். எங்களோட ஸ்டைலே வேறு. இப்படி தான் வேலை செய்வோம்னு சொல்லி ஒரு மெத்தட் வச்சுருக்கிறோம். இந்த கோயில் வேலை எவ்வளோ வேகமாக செஞ்சு முடிக்க சொன்னால் கூட நான் பெயிண்ட் அடிக்காமல் சீட்டை மாட்ட மாட்டேன் தெரியுங்களா? இந்த ஸ்ட்ரக்சருக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு கொடுக்கணும் கஸ்டமராக நீங்கள் உங்கள் சைட்லேருந்து. இதெல்லாம் நீங்கள் பண்ணி கொடுக்காம சீட்டை மாட்டவே மாட்டோம். அது எவ்வளோ அழுத்தமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு வேலை செஞ்சால் ப்ராப்பராக ப்ராம்ப்டாக முடிக்கணும். அதுதான் ஒரு தொழிலுக்கு ஒரு அழகு. அது மாதிரி தான் நாங்கள் வந்து வேலை செய்கிறோங்க. இந்த மாதிரி Roofing ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் போகணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் 400 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊருமே நாங்கள் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம். பார்த்தீங்க அப்படின்னா இதில் கஸ்டமர் ரிவ்யூ அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த கோயில் சார்பாக ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு, அவரோட ரிவ்யூ வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அவரும் என்ன எங்களை பற்றி விளக்கமாக சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்ம வந்து கரூர் மாவட்டம் ஈசநத்தம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயில் தேவஸ்தானத்தில் வந்து இரண்டாம் கும்பாபிஷேக திருப்பணி ஆரம்பித்தப்ப கேரளா டைப்பில் செட் போடணும் கோயிலுக்கு அப்படின்னு எங்கள் திருப்பணிக்குழு தலைவர் MS Maniyan அண்ணன் அவர்கள் வந்து திருப்பணி குழுவில் எல்லாம் சேர்ந்து ஆசைப்பட்டு தேடினப்ப ஃபேஸ்புக் மூலயமா KMC roofing வந்து கிடச்சாங்க. அவங்களோட வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு அவங்கள நேரில் கூப்பிட்டோம். அண்ணன் வந்து எல்லாத்தையும் சொன்னார், அவரோட டீட்டெயில் எல்லாமே சொன்னார். அவர் பேசின விதத்துலேயே அவரை பிடிச்சி போய் அவரோட வேலையோட எப்படி இருக்கும், அவர் பேசின விதமே அவரோட வேலையை வெளியில் காமிச்சது. அதை வச்சு அவருக்கு வந்து அட்வான்ஸ் உடனடியாக கொடுத்தோம். அவர் வந்து வேலையை எங்களுக்கு முடிச்சு கொடுத்தாரு. உள் கோயிலுக்குள்ளே வந்து சுற்றி வர போட்ட செட்டு வந்து ஃபஸ்ட்டு முடிச்சு கொடுத்தாரு. ரெண்டாவது வெளியிலையும் அதே மாதிரி செட்டு போடணும் அப்படின்னு வந்து ரெண்டாவது டைமாக மறுபடியும் அவருக்கு கொடுத்து கும்பாபிஷேகத்துக்குள்ளேயே நாங்கள் சொன்ன டைமுக்குள்ளே முடிச்சு கொடுத்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. வேலை எல்லாமே 100% நீட் ஒர்க்காக இருக்குது. எல்லாமே குட்டு நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு பண்ணி கொடுத்துருக்காரு. clay டைல்ஸு அது எல்லாமே வந்து நல்லா தரமாக பண்ணி கொடுத்துருக்காரு. கம்ப்ளைண்ட் ஏதாவது சொன்னோமா கூட உடனே அதை சரி பண்ணி கொடுத்துறாரு. நம்மளோட ஐடியாவை கேட்டு தான் அவர் 100% வேலை செய்கிறாரு. அவங்கள்ட்ட இருக்க ஒர்க்கர்ஸு எல்லாருமே வந்து நல்ல ஒரு சிறப்பான பணியை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த செட்டோட டைப் எல்லாமே தெரியும். நல்லா நீட்டான வேலையை பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.